அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Andal channel. இன்னைக்கு நாம எந்த கோவிலை பத்தி பார்க்க போறோம்னா, திருச்சியில இருக்க வேணுகோபால கிருஷ்ணன் திருக்கோவிலை பத்தி தாங்க பார்க்க போறோம். அந்த கோவிலுக்கு இன்னொரு பேரு யோகத்தை அருளும் வேணுகோபாலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூ உலகின் நன்மைக்காக பெருகி வந்த தீயவர்களின் கொட்டத்தை அடக்க பிறந்தது கண்ணனின் அவதாரமாகுங்க. அது திருமாலின் ஒன்பதாவது அவதாரங்க. ஆவணி அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தின் நள்ளிரவில் இரட்டி கிழக்க வந்த சுடராய் அவதரித்து வருதாங்க நம்ம ஸ்ரீகிருஷ்ணர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நாள்ல நம்ம திருச்சியில இருக்க வேணுகோபால கிருஷ்ணன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா நம்மளுக்கு நல்ல பலன்கள் மற்றும் யோகங்கள் கிட்டும் என்பது ஐதீகங்க. வாங்க நாம இந்த கோவிலை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாங்க. இந்த கோவிலுடைய தல சிறப்பு அண்ணன் கிருஷ்ணர், தங்கை காளி இருவரும் ஒரே தலத்தில் சம அந்தஸ்தில் வணங்கப்படுவது இத்திருத்தலத்தின் சிறப்புங்க. திருச்சி மாநகரின் மத்திய பகுதியான கண்டோன்மெண்ட் அருகே உள்ள பீமா நகர் பகுதியில் அமைந்துள்ளதுதான் அருள்மிகு வேணுகோபால் கிருஷ்ணன் கோவிலுங்க. இந்த கோவில் ஒரு அமைதியான சூழல்ல அந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. ஆங்கிலேயர் நம் நாட்டை, அதாவது திருச்சியை ஆண்டபோது படைவீரர்கள் தங்கும் பகுதியாக இருந்த இடம்தான் இந்த கண்டோன்மெண்ட் பகுதிங்க. அவர்களது முழுமையான ஆளுகையின் கீழ் இருந்த இந்த பகுதியில் இராணுவ வீரர்கள் தங்களுடைய விருப்ப தெய்வமாக காளிகா பரமேஸ்வரியை வழிபட்டு வந்தாங்க. பின்னர் கிருஷ்ணன் சிலையை பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஸ்ரீ வேணுகோபால கிருஷ்ணன் கோவிலா அது உருமாறியதுங்க. வட திசை நோக்கி அமர்ந்திருக்கும் இந்த ஆலயம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே கட்டப்பட்டதுங்க. முகப்பில் ராஜகோபுரம் இல்லை, ஆனால் அழகிய நுழைவு வாசல் உள்ளதுங்க. இதை கடந்ததும் நீண்ட மண்டபம், அதை அடுத்து மகா மண்டபம் உள்ளதுங்க. எதிரே அர்த்த மண்டப நுழைவு வாயில இடதுபுறம் ஜெயன் கிருஷ்ணன் திருமேனிகள் உள்ளனங்க. வலதுபுறம் விஜயன் ஆஞ்சநேயர் திருமேனிகள் உள்ளன. அர்த்த மண்டபத்தை அடுத்து கருவறையில தான் கிருஷ்ணர் அருள்பாலிக்கிறாருங்க. மகா மண்டபத்தின் வலதுபுறம் காளிகா பரமேஸ்வரியின் சன்னதி இருக்குங்க. அன்னை கிழக்கு திசை நோக்கி அருள்பாலிக்க அன்னையின் சன்னதியின் முன் சூலம், நந்தி, பலிபீடம் ஆகியவை இருக்குங்க. பிரகாரத்தின் தென் திசையில் நெடித்துயர்ந்த துளசி மாடமும் இருக்குங்க. மேற்கு பிரகாரத்துல சொர்ண கணபதி, நாகராஜா தனி சன்னதியில அருள்பாலிக்கிறாங்க. சுந்தரேஸ்வரர், மீனாட்சி இருவர் முன்பும் நந்தியும் பலிபீடமும் இருக்க இருவரும் தனித்தனி சன்னதிகளில அருள்பாலிக்கிறாங்க. அடுத்து சண்டிகேஸ்வரர் தென் திசை நோக்கி வீற்றிருக்கிறாருங்க. அடுத்து ஐயப்பன் மண்டபமும் உள்ளதுங்க. அருள்மிகு முருகன் வள்ளி தெய்வானையுடன் தனி கோவிலும் இங்க இருக்குங்க. இக்கோவிலின் தேவ கோட்டத்தின் வடபுறம் காலபைரவர் தென் திசை நோக்கி இருக்கிறாருங்க. முருகன் சன்னதிக்கு எதிரே மயிலும் பலிபீடமும் உள்ளதுங்க.
அடுத்து ராஜகணபதியும் சன்னதியும் இருக்குங்க. பிரகாரத்தின் வடகிழக்கு மூலையில் நவகிரக நாயகர்கள் அருள்பாலிக்கிறாங்க. மகா மண்டபத்தின் வலதுபுறம் விஷ்ணு துர்க்கை தனி சன்னதியில அருள்பாலிக்கிறாங்க. துர்க்கையின் முன் சிங்கத்தின் திருமேனியும் பலிபீடமும் இருக்குங்க. துர்க்கை எட்டு கைகளுடன் சூலம் ஏந்தி சிம்ம வாகனத்துல காட்சி தராங்க. இந்த துர்க்கைக்கு தடைப்பட்ட திருமணம் நடந்தேறவும் விரைவாக திருமணம் நடக்க பிரார்த்தனை செய்பவர்களும் வெள்ளிக்கிழமை அன்று ராகுகால அர்ச்சனை செய்வதுடன் எலுமிச்சை விளக்கிட்டு வேண்டிக் கொள்கிறாங்க. அவர்கள் பிரார்த்தனை நிறைவேறுவதும் நிஜம் என்கின்றனர் பக்தர்கள் பலரும். அன்னை காளிகா பரமேஸ்வரிக்கு மாத பௌர்ணமிகளில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் இங்க நடைபெறுதுங்க. பங்குனி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூச்சொரிதல் விழாவும் சிறப்பா நடைபெறுதுங்க. அன்று பக்தர்களோட கூட்டம் கணிசமா காணப்படுங்க. சித்திரை ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை இங்கு குத்துவிளக்கு பூஜை மிக சிறப்பா நடைபெறுதுங்க. விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, மார்கழி திருநாட்கள், கார்த்திகை, சிவராத்திரி, பொங்கல், ஆண்டு பிறப்பு போன்ற நாட்களில் இங்கு இறைவன் இறைவிக்கு சிறப்பான பூஜைகளும் ஆராதனைகளும் நடைபெறுதுங்க. தினசரி ஒரு கால பூஜை மட்டுமே இங்க நடைபெறுகிறதுங்க. பக்தர்களும் பணம் வசூலிக்க இந்த ஆலயத்தில் மகா உண்டியல்கள் கிடையாதுங்க. உபயமாக ஆலயத்திற்கு பொருட்கள் வாங்கி தருபவர்களின் பெயர்களை அந்த பொருட்களின் மீது வேறு எங்கேனும் காண இயலாதுங்க. இங்கு அருள்பாலிக்கும் ஸ்ரீகிருஷ்ணர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என இங்குள்ள மக்களால் சொல்லப்படுதுங்க. மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் குணமாக இங்குள்ள கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டிக் கொண்டு ரோகிணி நட்சத்திரத்தில் இறைவனுக்கு பால், தயிர் மற்றும் பழச்சார அபிஷேகம் செய்தால் அந்த குழந்தைகள் ஓரளவோ அல்லது முற்றிலுமோ குணமடைகிறாங்க என்பது கண்கூடான உண்மை என்கிறார்கள் பக்தர்கள். தங்களது கோரிக்கை நிறைவேற தொடங்கியதும் வேண்டியவர்கள் கிருஷ்ணனுக்கு பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்து இங்கே சர்வ சாதாரணமா காணும் காட்சியாகுமாக. காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த ஆலயம் திறந்திருக்குங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்று இங்கு உரியடி திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுதுங்க. அன்று அன்னதானமும் பின்னர் கிருஷ்ணர் உலாவும் வருவது இங்க வழக்கு. அதே போல ஸ்ரீகிருஷ்ணன் சிறார்களின் குறைகளை இந்த ஆலயத்தை நிவர்த்தி செய்து வைப்பதும் கண்கூடான நிஜமாகுங்க. இந்த கோவிலோட அமைவிடம் எங்க இருக்குன்னா, திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பீம நகரில் உள்ளது இந்த ஆலயங்க. வாங்க அனைவரும் போய் இந்த ஆலயத்தில் இருக்க ஸ்ரீகிருஷ்ணரை என்றைக்காவது ஒரு நாள் நம்ம போய் தரிசிச்சுட்டு அவருடைய பலனை அனுபவிக்கலாங்க. நம்ம இந்த கோவிலுடைய தல பெருமையை பார்ப்போங்க.
ஸ்ரீ கிருஷ்ணனின் சாந்தியத்தை அறிந்து சென்னை, மும்பை, பெங்களூரு போன்ற நகரங்கள் மட்டுமின்றி இலங்கையில் இருந்து கூட பக்தர்கள் வந்து சுவாமியை தரிசித்துட்டு போறாங்க. குழந்தை கண்ணனுக்கு பால் பாயசம் என்றால் கொள்ளை பிரியம். எனவே குழந்தை பாக்கியம் வேண்டுவோரும் வியாபாரம் சிறக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்பவரும் பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து கிருஷ்ணரை தரிசித்தால் நம் வாழ்க்கையே இனிக்க செய்வான் ஸ்ரீ கண்ணன் என போற்றுகின்றார்கள் பக்தர்கள் அனைவரும். மாதந்தோறும் ரோகிணி நட்சத்திர நாளில் வேணுகோபால கிருஷ்ணனுக்கு சிறப்பு.